அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். தங்கை பொருந்திய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, வாலிபர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட பரக்கத்தான மாதங்கள் ரஜபு நம்மை கடந்து விட்டது. ஷாபான் மாதத்திலே நாம் வீற்றிருக்கின்றோம். அதுவும் ஒரு சிறப்பான இரவை அல்லாஹ் மன்னிப்பிற்காகவே அமைக்கப்பட்ட நிஸ்ஃபு ஷாபான் என்ற அந்த லைலத்துல் பராத் அந்த இரவை அமல் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்துவிட்டு புனித ரமலானை எதிர்பார்த்தவர்களாக நாம் வீற்றிருக்கின்றோம். அந்த ரமலானை நாம் எப்படி அடைய போகிறோம், அந்த Ramadhan நம்மை எப்படி கடக்க போகிறது, அந்த ரமலானிலே நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை பற்றியான சில திட்டமிடல் என்பது இப்பொழுது இருந்தே ஆரம்பிக்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக, அல்லாஹ் சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொல்கிறார், என்னை வணங்குவதற்காக நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள், என்னை வணங்குவதற்காக நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள், நேரத்தை தயாராக ஆக்கிக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் செய்தால் உங்களை நான் செல்வந்தனாக, பிறரிடத்திலே கையேந்தாத அளவுக்கு, பிறரிடத்திலே தேவையில்லாத அளவுக்கு உங்களை நான் உருவாக்குவேன். அதே போன்று உங்களை வறுமையிலிருந்து பாதுகாப்பேன் என்பதாக அல்லாஹ் சொன்னதாக அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள். அதே நேரத்திலே என்னை வணங்குவதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை என்று நீங்கள் சொன்னால், இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்களா இல்லையா, தொழுகை வந்தா எனக்கு நேரமே இல்லைங்க, ரொம்ப பிஸியா இருக்கிறேன், ரொம்ப பிஸியா இருக்கிறேன், ரொம்ப தலைவலியா இருக்குது, கால் வலியா இருக்குது, வயிறு வலியா இருக்குது, இப்பதான் கூட்டம் வருது, இப்பதான் ஒரு 10 ரூபாய்க்கு நான் வியாபாரம் பண்ண முடியுது, இப்படி எல்லாம் சொல்வார்கள். அல்லாஹ் சொல்றான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், என்னை வணங்க உங்களுக்கு நேரம் இல்லை என்று சொன்னால் உங்களுக்கான குறுகிய வருமானத்தை தேடுவதற்காக வேலை பளுவை நான் அதிகமாக்கி விடுவேன், உங்களுக்கான வேலை பளுவை அதிகமாக்கி விடுவேன், நேரம் இல்லாமலேயே உங்களை ஆக்கி விடுவேன். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனக்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்கி தொழுக வாருங்கள், இபாதத் செய்யுங்கள், என்னிடத்திலே துஆ கேளுங்கள். அப்படி கேட்டால் உங்களை பிறரிடத்தில் கையேந்தாமல் தேவையற்றவர்களாக செல்வந்தர்களாக ஆக்குவேன், வறுமையிலிருந்து உங்களை பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறான், என்னை வணங்குவதற்கு இபாதத் செய்வதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை என்று நீங்கள் சொன்னால் உங்களுக்கான வேலை பளுவை அதிகமாக்கி விடுவேன். குறைவான வருமானம் தான் வரும், ஆனால் அதிகமாக நீங்கள் வேலை செய்ய வேண்டியது இருக்கும். நேரம் இல்லை என்று சொன்னார். அதே நேரத்திலே உங்களை விட்டும் வறுமை போகவே செய்யாது. எல்லா காலத்திலும் நீங்கள் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க. சில சாலிஹீன்கள் இருக்கிறாங்க, Ramadhan மாதம் வருதுன்னா அதற்கு முன்னதாகவே எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. Ramadhan அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா, அவ்வளவு இபாதத்துக்காகவே அந்த ரமதானை ஒதுக்கி வைப்பார்கள். நேரம் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். அல்லாஹுக்காக நேரத்தை ஒதுக்கி விடுவார்கள். எந்த வேலையானாலும் தொழுது விட்டு தான் மற்ற வேலை என்று சொல்வார்கள். அவர்களிடத்திலே சென்று கேட்டால் தெரியும், அல்லாஹ் என்னை பரக்கத்தாக மன நிறைவாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்று சொல்வார்கள். நாம் யோசித்து பார்க்கிறோம், இன்றைக்கு எல்லோரிடமிருந்து வாயில வரக்கூடிய வார்த்தை எனக்கு நேரம் இல்லை. ஃபஜ்ருக்கு எழுப்பினால் நைட்டு தூங்கவே இல்லை, இப்பதான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், இரவு முழுக்க நான் வேலை செய்கிறேன், என்ன செய்வது என்று சொல்வார்கள். அதுதான் அல்லாஹ் இன்றைக்கு எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக, நேரம் இல்லை என்று நீ சொன்னால் உனக்கான வேலையை அதிகமாக்கி கொண்டே இருப்பேன், உன்னை இபாதத் செய்யவே விட மாட்டேன். அதே போன்று உங்களை விட்டு வறுமை ஒளியவே ஒளியாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அருமையானவர்களே, அற்புதமான ஒரு காலம் ரமதானை எதிர்நோக்கி இருக்கிறோம், ரமதானை அடைய இருக்கிறோம். ஒரு ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லைஸல் கனியு அன் கஸ்ரில் அருள், அதிகமான செல்வங்கள் இருக்கக்கூடியவன் பணக்காரன் அல்ல. சொத்து சுகங்களோடு மிக வசதி வாய்ப்புகளோடு இருக்கக்கூடிய ஒருவன் பணக்காரனே அல்ல. ஆயிரம் பிரச்சனைகளோடு இருப்பான். நிறைய சொத்து சுகங்கள்லாம் இருக்கும், ஆனால் அவனால் நிம்மதியாக இருக்க முடியாது. இந்த உலகம் சார்ந்த சொத்துக்கள் எவ்வளவுதான் நிறைவாக இருந்தாலும் லைசல் கனி, அவன் பணக்காரனே இல்ல, அவன் செல்வந்தனே அல்ல. அப்ப யார் பணக்காரர், யார் செல்வந்தர்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வலா கின்னல் கனியு கனியுன் நஃப்ஸ், தன்னுடைய நஃப்ஸை கொண்டு எவன் போதுமாக்கிக் கொள்கிறானோ அவன்தான் பணக்காரன். தன்னுடைய நஃப்ஸை கொண்டு எந்த விஷயத்தை தனக்காக போதுமாக்கிக் கொள்கிறானோ அவன் பணக்காரன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போதும், இன்றைக்கு நடந்த வியாபாரம் போதும், அல்லாஹ் எனக்கு இதுல பரக்கத் தந்திருக்கிறான், அல்லாஹ் நான் தொழுக போகணும், வணங்க போகணும், இபாதத் செய்ய போகணும் என்று சொல்லி யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் தான் இந்த உலகத்தில் உயர்ந்த செல்வந்தர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். ரமதானுக்காக நாம் தயாராக வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் சில விஷயங்களை நமக்கு அறிவுறுத்தி தந்திருக்கிறார்கள். விளைச்சல் காலம், ஒரு பருவ காலம் என்பது 3 மாதங்கள் பிடிக்கும். முதல் மாதத்திலே பயிர்களை, தானியங்களை விதைப்பார்கள். முதல் முதல் மாதம் முழுவதாக விதைத்து எதிர்பார்த்திருப்பார்கள் முளை வருவதற்காக. அதுக்கு அடுத்த ஒரு மாதம் தண்ணீர் பாய்ச்சுவார்கள். அந்த விதைத்த விதைகளுக்காக தண்ணீர் பாய்ச்சுவார்கள், உரம் போடுவார்கள், அதை பக்குவப்படுத்துவார்கள். மூன்றாவது மாதத்திலே அது நல்ல வளர்ந்து அறுவடைக்கான பக்குவத்திற்கு வந்துவிடும். அந்த மூன்றாவது மாதம் அறுவடைக்கான ஒரு மாதம், மகசூலை பெறக்கூடிய மாதம் என்பதாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இந்த மூன்று மாதத்தையும் நாம் நடைபோடக்கூடிய இந்த மாதத்திற்கு ஒப்பிடுவார்கள். ரஜபு மாதம் அது விதைகள் விதைக்கக்கூடிய காலம். விதைகள் என்ன விதைக்கிறது ரஜபு மாதத்துல? தௌபாவை கொண்டு, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவது கொண்டு, நஃபிலான வணக்கங்களை அதிகமாக்குவது கொண்டு, ரஜப மாதத்திலே அதிகமான நோன்புகள் நோற்பது கொண்டு, இபாதத்துகளை அதிகப்படுத்துவது, வேலைகளை குறைத்துக் கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் நம்மை ஒப்படைக்குவது, இது விதை விதைக்கக்கூடிய மகத்தான இபாதத்துகளோடு வாழக்கூடிய துவக்க காலம் அந்த ரஜபு மாதம். இரண்டாவது மாதத்திலே தண்ணீர் பாய்ச்சக்கூடிய காலம். ரஜபு மாதத்தில் செய்த அந்த அமல்கள், அந்த இபாதத்துகள் தொடர்ந்து அதிகப்படியாக வர வேண்டும். அதற்கு இடைஞ்சல் வந்து இடையூறுகள் வந்துவிடக் கூடாது. தௌபா செய்யக்கூடிய அந்த தௌபாவிற்கு இந்த ஷாபான் மாதத்திலே இடையூறு வந்துவிடக் கூடாது. தௌபாவை தொடர வேண்டும். நஃபிலான வணக்கங்களை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். ரஜபிலே ஆரம்பித்த அந்த இபாதத்துகள் அந்த ஷாபானிலே அதிகப்படியாக விடுபடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். எந்த வக்தையும் நாம் கதாவாக ஆக்கிவிடக் கூடாது என்ற ஒரு உறுதியான எண்ணத்தோடு இந்த ஷாபானை கழிக்க வேண்டும். அதுதான் நீர் ஊற்றி வளர்ப்பது இபாதத்துகளை. அடுத்ததாக வரக்கூடிய மூன்றாவது மாதம் Ramadhan, நன்மைகளை அறுவடை செய்யக்கூடிய காலம். முதல் 10 நாள் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெறக்கூடிய நாட்கள், ரஹமத்தை கிடைக்கப்பெறக்கூடிய நாட்கள். இரண்டாவது 10 நாள் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை பெறக்கூடிய நாள். Ramadhan மூன்றாவது 10 நாள் இத்துக்கும் மினன்னார், நரக விடுதலை பெறக்கூடிய நாள். அப்படியானால் அந்த 3 மாதமுமே நமக்கான தேவைகளை இபாதத்துகளின் மூலமாக நிறைவேற்றி, ரஜபிலே விதைத்து அந்த இபாதத்துகளை விதைத்து, ஷாபானிலே அந்த இபாதத்துகளை விடுபடாமல் இடையூறு இல்லாமல் முழுமையாக நிறைவேற்றி, ரமதானிலே அந்த இபாதத்துகளினுடைய கூலியை பெறக்கூடிய ஒரு மகத்தான ஒரு மாதமாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்திருப்பதாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்த மாதங்களாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்தருள் புரிவானாக. ரமலானுக்காக நாம் தயாராக வேண்டும். எப்படி தயாராகுவது? வரும் முன் நம்மை காப்போம். எறும்பு இருக்கிறது, அவ்வளவு ஆக்டிவாக சுறுசுறுப்பா இருக்கும். ஆனா மழை காலங்களில் தன்னுடைய புற்றிலிருந்து வெளியே வரவே செய்யாது, உள்ளேதான் இருக்கும். வெயில் காலங்களில் வெளியில் திரிந்து ஏராளமான பதர்களை, தானியங்களை பொறுக்கி கொண்டு தன்னுடைய சேமிப்பு கிடங்குகளிலே வைத்துக் கொள்ளும். காரணம், மழை காலங்களிலே உணவு கிடைக்காது என்ற ஒரு காரணத்திற்காக வருமுன் காப்போம் என்ற அந்த அடிப்படையிலே ரமலானுக்காக நாம் எப்படி தயாராக ஆகிறோமோ அதே போன்று அந்த எறும்பு அவ்வளவு சுறுசுறுப்பாக தானியங்களை எடுத்து தன்னுடைய சேமிப்பு கிடங்களிலே பாதுகாத்து வச்சிருக்கும். மழைக்காலம் வந்துவிட்டாலும் கூட அந்த விதைகள் தழும்பு விடும். அப்படி தழும்பு விடுவதை தடுப்பதற்காக முளையை அறுத்து விடுமா சொல்கிறார்கள் இன்றைக்கு விஞ்ஞானிகள். முளைகளை அறுத்து விடும், அது வளர்ச்சி பெறாது. அப்படி முளைகள் வந்துவிட்டால் சீக்கிரமாக அந்த தானியங்கள் அழுகிவிடும். அதனால அது விளையும் போது, முளைகள் வரும்போது அந்த முளைகளை அது அறுத்து விட்டு விடும். பாருங்க, மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். புதுசா ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டோம்னா தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். புதுசா மண்ணடியில கொண்டு ஒருத்தரை விட்டாருங்க, ஒரு வீட்டை காமிச்சு கொடுத்தாம நீ தங்குற இடம்னு காமிச்சு கொடுத்து நம்ம வெளியே வந்துட்டா போதும், வீட்டை விட்டு வெளியவே வர மாட்டார். காரணம் என்ன? திரும்ப வந்து சேர முடியாது அவரால், சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இது எங்க பார்க்கலாம்னா மக்காவில பார்க்கலாம், மதீனாவில பார்க்கலாம். ரூம் இருக்கும், நமக்கு சொல்லி தந்துருவாங்க, இதுதான் ஹராம், இத்தனாவது கேட்ல நீங்க உள்ள போங்க, கரெக்டா இத்தனாவது கேட்ல இருந்து நீங்க வெளியே வாங்க, ரூம் இருந்தா தெரியுதா, எல்லாம் கிளியரா, சரி சரின்றுவாங்க. அனுபவப்பட்டதுனால சொல்றேன். பார்த்தா ஒரு நாள் ஆகும், ரெண்டு நாளா இருக்கும், ஆளை கண்டே பிடிக்க முடியாது. எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும். நம்மளால் அந்த இடங்களை யூகிக்க முடியாது. இதுதான். ஆனா எல்லா பில்டிங் ஒரே மாதிரி இருக்கும். ஆறறிவு படைத்த மிக சிறந்த உன்னதமான உயர்ந்த படைப்பாக படைத்த இந்த மனிதனுக்கு இந்த நிலைன்னா எறும்ப நம்ம யோசிச்சு பார்க்கிறோம். மிகப்பெரிய ஆச்சரியம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 200 மீட்டர்கள் ஊர்ந்து செல்கிறது. திடீர்னு நிற்கும், திடீர்னு போகும். 200 மீட்டர்கள் கிட்டத்தட்ட 655 அடிகள் போகுது. அடி 655 அடி ஒரு நாளைக்கு அப்படியே சுத்துது. பாக்குறதுக்கு மெல்லிசா இருக்கும் எறும்பு, சுறுசுறுப்பு அவ்வளவு வேகமாக போகும். திடீர்னு நிற்கும், திடீர்னு பெறலும், திடீர்னு ஓடும். ஆனாலும் கூட தான் தங்கியிருக்க இடத்தை சரியாக அறிந்து கொண்டு தன்னுடைய கூட்டிற்கு வந்துவிடும். எங்க போனாலும் சரி, அவ்வளவு பெரிய ஆற்றலை அல்லாஹ் தஆலா அந்த எறும்புக்கு கொடுத்திருக்கிறார். அதே போன்று வரக்கூடிய Ramadhan எப்படி நாம் கழிக்க போகிறோம், அது எப்படி நம்மை அடைய போகிறது, எந்த நேரத்தில் எந்த இபாதத் செய்ய வேண்டும், வேலைகளை எப்படி ஒதுக்கி வைப்பது, அதற்காக தர்மம் செய்வதற்காகவே சில பணங்காசுகளை தயார் நிலையிலே வைத்திருப்பார்கள் சில செய்தவிகள். Ramadhan வந்துட்டா உடனே சதக்கா செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும், இப்பவுமே கணக்கு போட ஆரம்பிச்சிருவாங்க. சில சீதவிகள் கேட்கவும் செய்திருக்கிறாங்க. அதற்கான தயார் நிலைகள். அப்ப ரமலானை நாம் வீணாக்கி விடக் கூடாது, முழுமையாக அதை பயன்படுத்த வேண்டும். முதலாவது நம்முடைய உடலை பாதுகாக்க வேண்டும். கண்டது கடியதை சாப்பிடாம வரக்கூடிய Ramadhan நம்முடைய உடல் வீணாகி விடக்கூடாது. சரியான முறையிலே நோன்பு வைக்க வேண்டும், இபாதத் செய்ய வேண்டும். உடலை தயார் நிலையில் வைப்பது. ஒரு வாகனத்துல நம்ம பயணிக்க போகிறோம்னா அந்த வாகனத்தை வந்து தயார் நிலையில வைக்கிறோமா இல்லையா? நல்ல சர்வீஸ் விட்டு சூப்பராக்கி எந்த மிஸ்டேக் இருந்தாலும் சரி பண்ணி அதான் பயணிப்பதற்கு நல்லா இருக்கும். அதே போன்று நம்முடைய உடலும் இந்த ரமதானிலே பழக வேண்டுமானால், ரமதானிலே பயணிக்க வேண்டுமானால் ரமதானுக்கு முன்னதாகவே நம்மை தயார்படுத்த வேண்டும். அதனாலதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா இன்தஸஃப ஷஅபான் ஃபலா தஸூமு. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. நிஸ்ஃபு ஷாபான் 15வது இரவு, அந்த நாளுக்கு பிறகு நீங்கள் நோன்பு நோக்க வேண்டாம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி நோன்பு நோக்கிறது மக்ரூ. நோன்பு என்பது சுன்னத்து, நஃபில் எல்லாம் இபாதத் தான், நன்மை தான். ஏன் வைக்க வேண்டாம் என்று சொன்னார்கள்? Ramadhan உங்களுக்கு வீணாகி விடக்கூடாது. அந்த 15 நாளும் உங்களுடைய உடலை சரியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்க நோன்பு வச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு சிரமம் வந்து விடக் கூடாது என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 15 நாளுமே நோன்பு வைப்பதை மக்ரூஹாக சொல்லி தந்திருக்கிறார். அதனால நோன்பு வைக்கிறதுனால பெரிய குற்றம் இல்லை. ஆனாலும் நம்முடைய உடலை தயார்படுத்த வேண்டும், அந்த தயார் நிலைக்கு நீங்கள் வர வேண்டும் என்பதற்காக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி ஒரு அறிவுறுத்தலை நமக்கு தந்திருக்கிறார். இன்னைக்கு பார்த்தோம்னா இப்பெல்லாம் எவ்வளவு ஃப்ரீயா நேரம் இருக்கும், நிறைய நேரங்கள் இருக்கும். இதெல்லாம் நம்ம வீணாக்கிறது. Ramadhan 1 பெற ஆரம்பிச்சாதான் இல்லான்னு சொல்லிட்டு ஒண்ணுல ஆரம்பிக்கிற கடை, துணி எடுக்கிற வேலை, நோன்பு பெருநாள் அந்த இரவு வரைக்கும் துணி எடுக்கிற வேலையா தான் இருக்கும். மனைவிக்கு ஒரு நாள், தனக்கு ஒரு நாள், பிள்ளைக்கு ஒரு நாள், முழுக்க முழுக்க ஜவுளி கடை. நேரத்தை ஜவுளி கடையிலேயே வீணாக்குறது. நோன்பு எப்படி நமக்கு பிரயோஜனமாக அமையும்? நோன்பு பாழாகி விடாதா இல்லையா? முழுக்க முழுக்க எல்லா மக்களும் அதிகமான பேர்கள் அந்த ரமலானை இந்த துணிக்கடைகளிலேயே வீணாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நோன்பு திறக்கிறதுக்கு சில கடைகள்ல ஏற்பாடு செய்திருக்கும். காலையில போனவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு நோன்பு திறக்கிறதுக்காகவே அந்த கடையில காத்து கிடக்கிறது. லொஹர் கிடையாது, அசர் கிடையாது, மக்ரிப் கிடையாது, இஷா கிடையாது. எவ்வளவு நன்மைகளை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள் நம்ம சமூகம். நன்மைகளை அதிகமாக அறுவடை செய்யக்கூடிய மகத்தான காலங்கள் அந்த Ramadhan. தயவு செய்து நம்முடைய இல்லங்களுக்கு, நம்முடைய குடும்பத்தார்களுக்கு ஜவுளி எடுக்கிறதுனா இன்னும் 15 நாள் 10 நாள் இருக்குது. அதுக்கு முன்னதாகவே நம்ம என்ன செய்யணும்? இந்த ஜவுளி கடைகளுக்கான நேரத்தை ஒதுக்கி ரமலானுக்காக நாம் முழுமையாக இபாதத்திலே ஈடுபடுவதற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். வீணா இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த கடைசி 10 நாள் தான் மிக முக்கியமான 10 நாள். இபாதத்துகள்ல ஒற்றைப்படை இரவுகள்ல அதுலதான் இருக்கு. லைலத்துல் கத்ர் இரவுகள் சிறப்பான 1000 மாதங்களை விட சிறந்த நன்மைகளை தரக்கூடிய இரவுகள் எல்லாம் அந்த இரவுல தான் இருக்கு. சில பேர் என்ன செய்வாங்கன்னா அந்த 10 நாள் தான் ஜவுளி எடுக்க போவாங்க. அதுவும் அந்த 27வது நாள், அந்த 3 நாள், கடைசி 3 நாள், அப்பதான் ரொம்ப மும்முரமாக இபாதத்தில இருக்க வேண்டிய நாள். எல்லா மக்களும் இஅ்திகாஃப்ல இருப்பாங்க, இவங்க ஜவுளி கடையில இருப்பாங்க. எவ்வளவு பெரிய ஒரு வருத்தமான செய்தி. ஆகவே தான் இப்பொழுதே அந்த ஞாபகத்தை உங்களுக்கு தர்றோம். நம்முடைய குடும்பங்களுக்கு நம்ம ஜவுளி எடுக்கணும்னா இப்பொழுதே என்ன செய்தோம், எடுத்து ரமதானுக்கு முன்னதாக முடிச்சிடணும். அல்லாஹ் நசீபாக்கட்டும். இன்னும் பாருங்க, ஃபஜ்ர் தொழுகை அசர் தொழுகைக்கு பின்னால நஃபில் தொழுகை கூடாது, மக்ரூ, அப்படிதானே? அசருக்கு பின்னாடியும் ஃபஜ்ருக்கு பின்னாடி ரொம்ப முக்கியமான தொழுகை, முக்கியமான ஃபர்து. ஃபஜ்ர் தொழுகையும் அசர் தொழுகையும் முக்கியமான தொழுகை. இந்த ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நஃபில் தொழுகை கூடாது, மார்க்கம் அனுமதிக்கல. ஆனா ஃபர்ல தொழுது கிடலாம், ஃபர்ல தொழுகலாம், தவறல்ல. ஆனா நஃபிலான வணக்கங்கள் ஏன் தொழுக கூடாதுன்னா, அந்த ஃபஜ்ருடைய தொழுகையையும் அசருடைய தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை கருதிதான் அதற்கு எந்த விதமான இடையூறு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அசருக்கு பின்னாலும் ஃபஜ்ருக்கு பின்னாலும் நஃபிலான வணக்கங்கள் செய்யாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் நம்ம ஊருக்கு ஒரு முக்கியஸ்தர் வர்றாங்கன்னு வைங்க, நம்ம வீட்டுக்கே ஒரு விருந்தாளி வர்றாங்க, எப்படி இருக்கும்? சாதாரணமா நம்ம சாப்பிடுற சாப்பாடே வைப்போம், தடபுடலா இருக்கும், பயங்கரமா இருக்கும் விருந்து வைபவங்கள்லாம். ஏன் ஒரு முக்கியமான VIP car வருது, ரோட்ல எந்த பைக்கையும் நிக்க விட மாட்டோம், எல்லாத்தையும் அப்புறப்படுத்துறோம். அதே போன்றுதான் ஃபஜ்ர் தொழுகை, அசர் தொழுகை முக்கியமான தொழுகை, அதற்கு இடையூறு வந்து விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதற்கு பின்னால் நஃபில் தொழுகாதீங்க. Ramadhan வரப்போகிறது, ரமதானுக்கு முன்னதாக அந்த 15 நாட்களும் எந்த நோன்பும் வைக்காதீங்க. ஏன்? அந்த ரமதானை நீங்கள் முழுமையாக அடைந்து அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக, வீணாக்கி விடக் கூடாது என்பதற்காக. ரமதானுக்காக நாம் இப்பொழுதே தயாராக விட வேண்டும். சரியான முறையில் திட்டமிட்டு அந்த ரமதானை நாம் கழிக்க வேண்டும். அதற்கான திட்டமிடல் என்பது அவசியம், கட்டாயம். பயணங்களை ஒதுக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். பயணங்களின் மூலமாக ரமதானை வீணாக்கிவிடக் கூடாது. ஜவுளி எடுப்பதின் மூலமாக ரமதானை வீணாக்கிவிடக் கூடாது. வெளியூருக்கு செல்கிறோம் என்று ரமதானை வீணாக்கிவிடக் கூடாது. ஏராளமான செய்திகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஏன்? அல்லாஹ் கூட திட்டமிட்டு தான் இந்த உலகத்தை படைச்சிருக்கான். சரியான முறையில திட்டமிடல் அல்லாஹ். ஏன்னா அதெல்லாம் சொல்ல மாட்டேன். குர்ஆன்ல ஒரு வசனம் பாருங்க, இன்ன ரப்பக்குமுல்லாஹு அல்லதி ஹலக்க ஸமாவாதி வல் அர்த் ஃபீ சித்தத்தி ஐயாமி. ஏன் அல்லாஹ் சொல்லணும் வானம் பூமியை 6 நாள்ல படைச்சது? இது ஒரு திட்டமிடல். 6 நாட்களில் அல்லாஹ் உங்களுக்காக வானங்களையும் பூமிகளையும் படைத்தார். அல்லாஹ்வுடைய வசனம் சொல்லி காட்டுது. இது ஒரு திட்டமிடல். அல்லாஹ் 6 நாள்ல படைத்தான் என்பது. ஏன் அல்லாஹ் ஒரு நாள்ல படைச்சிருக்கலாமே? இல்ல, 6 நாள். அண்ணலம் பெருமகனார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், முஸ்லிம் ஹதீஸில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி, அல்லாஹ் தாலா இந்த உலகத்தினுடைய படைப்புகளை எப்படி படைத்திருக்கிறான், எந்த படைப்பை என்றைக்கு படைத்தான் என்ற ஒரு பட்டியலிடுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். பூமியை சனிக்கிழமை படைத்தான் அல்லாஹ் தாலா. பூமியை சனிக்கிழமை, மலைகளை பூமியை ஆட விடாமல் பாதுகாப்பதற்காக மலைகளை படைத்தான் ஞாயிற்றுக்கிழமை. மரங்களை அல்லாஹ் நட்டான் திங்கட்கிழமை. மக்ரூஹுகளை வெறுக்க தகுந்த செயல்களை அல்லாஹ் படைத்தான் செவ்வாய்க்கிழமை. அதனாலதான் நிறைய பேர் செவ்வாய்க்கிழமை என்ன செய்ய மாட்டாங்க, நல்ல காரியங்கள் வைக்க மாட்டாங்க, சுபகாரியங்கள் எல்லாம் வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் சர்வசாதாரணமாகி போச்சு. மண்டபம் கிடைச்சா அது நாள் என்ன எது என்ன தாராளமா வைக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் திட்டமிட்டு படைப்பினங்களை படைத்த அந்த செய்திகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பட்டியலிடுகிறார்கள். மக்ரூஹுகளை அல்லாஹ் செவ்வாய்க்கிழமை படைத்தார். பிரகாசமான ஒளியை புதன்கிழமை அல்லாஹ் படைத்தான், புதன்கிழமை. அடுத்ததாக மற்ற எல்லா உயிரினங்களையும் அல்லாஹ் வியாழக்கிழமை படைத்தான். மனிதர்களை வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னால் படைத்தான். குறிப்பாக நபீன ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னால் அல்லாஹ் அவர்களை படைத்தார். இப்படி அல்லாஹுவே திட்டமிட்டு கிழமைகளை வரிசைப்படுத்தி எந்த நேரத்தில் எந்த நாளில் எந்த படைப்பை படைத்திருக்கிறேன் என்பதை அண்ணலம் பெருமகனார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வரையறுத்து கொடுத்து நம்ம ஒன்றை யோசிக்கிறோம். பெருமானாருக்கு 40வது வயதிலே நபித்துவம் கிடைக்கப்பெற்றது. கிட்டத்தட்ட 13 ஆண்டு காலங்கள் மக்காவிலே இருந்தார்கள். எத்துணை பேர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கைவிட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு இஸ்லாத்திலே நுழைந்தார்கள், நுழைந்திருந்தார்கள், முஸ்லிமாக ஹிதாயத்து பெற்றிருந்தார்கள். அல்லாஹு தாலா அந்த 63வது, அதாவது 53வது வயதிலே தான் நபித்துவம் கிடைக்கப்பெற்று 13வது ஆண்டுக்கு பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகுதான் இஸ்லாம் அப்படியே பல்கி பெருகிறது. மாற்றங்கள், சில மாற்றங்கள், அது ஒரு கணக்கு, ஒரு திட்டமிடல். அந்த 10 ஆண்டு காலங்களும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்திய காலங்கள் அந்த காலம். இப்படி ஒரு நபி இருக்கிறார், இப்படி ஒரு அல்லாஹ்வுடைய தூதுவர் வந்திருக்கிறார், அவர் பெயர் முஹம்மது, இன்னென்ன செய்திகளை சொல்கிறார், மக்களினுடைய உள்ளங்களிலே இடம்பெற செய்தான் அல்லாஹ் தஆலா. அந்த 10 ஆண்டு காலங்களும் பெருமானாரினுடைய வருகை குறித்து எல்லா மக்களும் அறிந்து கொண்டார்கள். ஈமான் கொள்ளவில்லையே தவிர பெருமானாரை பற்றி உண்டான எல்லா செய்திகளையும் எல்லா மக்களும் அறிந்து கொண்டார்கள். உலகம் முழுக்க செய்தி பரவியது. அப்ப பெருமானாரை பற்றி தெரிந்ததற்கு பிறகு அவர்களினுடைய அறிமுகத்தை பற்றி மக்கள் விளங்கிய பிறகு, அவர்களினுடைய நோக்கங்களை தெரிந்த பிறகு மெது மெதுவாக உள்ளே இஸ்லாத்திற்குள்ளே நுழைந்தார்கள். அந்த 13 ஆண்டுகளுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய அந்த அந்திம காலத்திலே 63வது வயதிலே வஃபாத்தாக்கூடிய நேரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் ஹிதாயத்தில் வந்திருந்தாங்க. லட்சக்கணக்கான மக்கள். அதெல்லாம் அல்லாஹு தஆலா திட்டமிட்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இதை கொடுத்திருந்தார். மார்க்கமே அப்படிதான் பரவியது. அல்லாஹ் இன்றைக்கு அவன் நினைத்திருந்தால் உலகம் அத்துணை பேர்களையும் ஹிதாயத்து பெற செய்திருக்கலாம். ஆனால் அவனுக்கென்று சில திட்டங்களை அல்லாஹ் வகுத்து வைத்திருக்கிறார் படிப்பினை பெறுவதற்காக. நமக்கும் சில அவகாசங்களை அல்லாஹ் தந்திருக்கிறார். ரஜப மாதங்கள், ஷாபான் மாதங்களிலே ரமலானினுடைய புனிதத்துவத்தை பற்றி மக்கள் அறிய வேண்டும் என்ற தகவல்களை எல்லாம் அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கிறார். நாம் அதை புரிந்து நடப்பது நம் மீது தார்மீக கடமையாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, மிக முக்கியம், இந்த உலகத்திலே அல்லாஹ் நம்மை படைத்து விட்டார். இந்த உலகம் என்பது நிரந்தரம் அல்ல. எல்லோரும் ஒத்துக்கொண்ட ஒரு செய்தி. நாளை மறுமைதான் நமக்கு நிரந்தரமானது. எவர்களெல்லாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்கள் தவறுகள், பாவங்கள், குற்றங்கள் செய்தாலும் கூட ஒரு கட்டத்திலே அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே நரகத்திலே அவர்கள் இருந்தாலும் கூட ஒரு நேரத்திலே அல்லாஹு தாலா அவர்கள் எல்லாம் முஃமின்களை எல்லாம் கலிமா சொன்ன அத்துணை மக்களை எல்லாம் அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அனுப்புவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார். நான் ஒரு முஸ்லிம் என்றாலே, ஈமான் இருந்தாலே நாளை மறுமையிலே அந்த தண்டனைகளை அனுபவித்த பிறகும் கூட அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திற்கு அனுப்பி விடுவார். எல்லோரும் இந்த உலகத்தில் குற்றவாளிகளாக அல்லாஹ் ஆக்கவில்லை. தவறு செய்வது இயல்புதான். ஆனா அதே நேரத்தில் அந்த நரகத்தை விட்டும் பாதுகாக்க வேண்டிய கடமை, பக்குவம் நமக்கு இருக்கிறது. அந்த தௌபா, அந்த Ramadhan நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டுமானால் இந்த காலங்களில் இருந்தே நாம் முழுமையாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். தௌபானா என்னங்க? வேற ஒண்ணு இல்ல, மனசுல நினைச்சாலே போதும், தெரியாம செய்துட்டானே, அதை நம்ம தெரியாம செய்துட்டோமே, இது செய்திருக்க கூடாது என்று ஒரு வருத்தம் வந்தாலே போதும், அது தௌபா என்று சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் எவ்வளவுதான் பாவத்தில் முழுமையாக ஈடுபட்டிருந்தாலும் கூட ஒரு வருத்தப்படக்கூடிய அளவுக்கான ஒரு எண்ணம் அவனுடைய உள்ளத்திலே வந்துவிட்டால், அவன் மரணித்து விட்டால் அவன் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வருத்தப்பட்டாலே போதும் இந்த உலகத்தில. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணாத, அவ்வளவு பாவியா இருக்கிறான், அவ்வளவு குற்றம் செய்யறான், அவன் வட்டி வாங்குறான், இவன் இப்படி செய்யறான், அவன் இப்படி செய்யறான், இந்த பாவத்தை செய்யறான் என்று யாருக்கும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடாத. அல்லாஹ் நாடினால் ஒரு செகண்ட் தான் அவன் திருந்துவதற்கு. இறைநேசர்கள் எல்லாம், குறிப்பிட்ட இறைநேசர்கள் பிறக்கும் போதே அல்லாஹ்வுடைய வலியாக பிறந்தார்கள். ஆனால் நிறைய இறைநேசர்கள் பிறந்த பிறகு நிறைய கேளிக்கைகளிலே, பாவங்களிலே, குற்றங்களிலே ஈடுபட்டு மனம் மாற்றம் ஏற்பட்டதற்கு பிறகு ஏராளமான மார்க்க போதனைகளை செய்யக்கூடிய மிகப்பெரிய ஞானியாக வலியுல்லாவாக மாறி இருக்கிறார்கள். அருமையானவர்கள், ஆகவே தான் யாரும் யாரையும் குற்றம் சொல்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தடுத்திருக்கிறார்கள். ஹதீஸ்களை வல்லுனர், மிகப்பெரிய மார்க்க அறிஞர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்லமா என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர், மிகப்பெரிய ஒரு இறைநேசர். இவர் ஆரம்ப காலகட்டங்களிலே மிக மோசமான நிலை, கேளிக்கைகள், வேடிக்கைகளில், பாவங்களில், போதைகளில் முழுமையாக ஈடுபடக்கூடிய ஒருத்தர். இந்த நேரத்தில் ஒரு இடத்தில் கூட்டமாக நண்பர்களோடு இருந்து இந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்லமா மக்களோடு மக்களாக நண்பர்களோடு கேளிக்கைகளிலே இருக்கின்ற போது அங்கே செய்தி வருகிறது, இமாம் ஷுஅபத் இப்னு ஹஜ்ஜாஜ் என்று சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர் வந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி அங்கே சொல்லப்படுகிறது. நிறைய ஹதீஸ்களை மக்களுக்கு போதனை செய்யக்கூடிய மிகப்பெரிய மார்க்க அறிஞர் வலியுல்லா வந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியை கேட்டதற்கு பிறகு அங்கே மக்கள் எல்லாம் ஒரு பரவலாக அமைதியாக ஆகிறார்கள். இந்த நேரத்திலே தான் அந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்லமா என்று சொல்லக்கூடிய பாவத்திலே மூழ்கி கிடக்கக்கூடிய அந்த நபர் இந்த பெரியவரை சந்திக்க வருகிறார்கள், இறைநேசரை சந்திக்க வருகிறார்கள். ஷேக் அவர்களே, எனக்கு ஒரு ஹதீஸை சொல்லித்தாருங்கள். அப்ப ஷேக் அவங்க சொல்றாங்க, இமாம் ஷுஅபத் இப்னு ஹஜ்ஜாஜ் அவர்கள் சொல்றாங்க, உன்னுடைய நிலை சரியில்லையப்பா, நீ மோசமா இருக்கிறிய, உனக்கு எப்படி நான் இந்த ஹதீஸை சொல்ல முடியும் என்று சொன்ன போது, இல்ல எனக்கு சொல்லுங்க என்று வற்புறுத்தி கேட்கிறார். கடைசியாக இமாம் ஷுஅபத் இப்னு ஹஜ்ஜாஜ் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு ஹதீஸை மட்டும் சொல்றாங்க, இதாலம் தஸ்தஹி இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷியத, உனக்கு வெட்கம் மட்டும் இல்லை என்று சொன்னால் நீ நாடியதை செய்து கொள் என்ற ஒரு ஹதீஸை அறிவிச்சாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி அந்த ஹதீஸை கேட்ட உடனே அவருடைய உள்ளமெல்லாம் அதிர்ந்து போனது, தன் நிலையில் இல்லாமல் பரபரத்து போனார். அதன் பிறகு அவருடைய உள்ள மனமாற்றம் ஏற்பட்டது. ஆஹா, இத்துணை காலங்கள் வெட்கமில்லாமல் பாவத்திலேயே மூழ்கி விட்டோமே, கிடந்து விட்டோமே, கேளிக்கைகளிலே இருந்து விட்டோமே என்று அறிந்து உணர்ந்து தன்னை அல்லாஹ்வுக்கான அடிமையாக நினைத்துக் கொண்டு காலம் முழுக்க இஸ்லாத்திற்காக பாடுபட்டார். ஏராளமான ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஞானியாக அவர் மாறினார். அதனால யாரையும் நாம் எடை போடக்கூடாது. மிக மோசமானவன் அவன், அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் சொல்றதுக்கு யாருக்கும் யாருக்கும் தகுதி இல்லை. யாரையும் யாருக்கும் சொல்வதற்கு தகுதி அல்ல. எப்படி வேண்டுமானாலும் அல்லாஹ் தஆலா மனமாற்றத்தை கொடுத்து தன்னுடைய வழியாக நேசனாக ஆக்கலாம். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு காலம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றார். வரக்கூடிய Ramadhan நம்மை தூய்மைப்படுத்துவதற்காகவே வருகிறது, நம்மை படுத்துவதற்காக வருகிறது. அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான் ரமலானை அடைய செய்வதற்காக. வரக்கூடிய ரமலானுக்காக நாம் தயாராகுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த ரமலானை முழுமையாக அடைந்து அதனுடைய உள்ளர்த்தத்தை விளங்கி முழுமையாக நோன்புகளை இறையச்சத்தோடு நோற்று அதிகப்படியான அமல்களை இபாதத்துகளை செய்து அல்லாஹ்விடத்திலே உச்ச நேசராக ஆகுவதற்கு வல்ல ரஹ்மான் அத்துணை பேர்களுக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.